வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் atchuvely சந்திலிருந்து இடது பக்கத்தால் திரும்பி வசாவிளான் போகிற ரோட்டில் நிற்கிறேன். அதில் எவிடத்தை நிற்கிறேன்னு சொன்னால் அந்த தோலைக்கட்டி ஆச்சிரமத்தடியில் நிற்கிறேன். இதால் வந்து கொஞ்ச தூரம் போக இடது பக்கத்தால் திரும்பி அப்படியே செல்வநாயபுரம் போய் அதுக்குள்ளால kuddyapulam போய் நிலாவரைக்கு பின் வீதியில் ஏற போகிறேன். அந்த பாதையால் எப்படி போகிறோன்றதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நிறைய விவசாய நிலங்கள் இருக்கிற அந்த இடத்தால் போக போகிறேன். அந்த பயணத்தை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். வாங்கோ போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அந்த பாதைன்னு சொல்லி. இப்போ நான் நிற்கிற இடம் தான் வந்து இந்த தோலைக்கட்டி ஆச்சிரமம்னு சொல்லி அதுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன் பாருங்க. இந்த ஆச்சிரமத்தில இருந்து கொஞ்சம் தூரம் நேராக போய் இடது பக்கத்தால் திரும்பினோம்னு சொன்னால் kuddyapulam போகலாம். அதுக்குள்ளால போய் நான் நிலாவர பின் வீதியிலே ஏற போகிறேன். இப்போ நான் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விவசாய நிலங்கள் இருக்குது. அதோட நிறைய பனை மரங்கள் நிற்குது. ஆனாலும் முதல் இருந்ததை விட இப்போ வந்து விவசாய நிலங்கள் குறைவடைஞ்சு போகுது. என்னன்னு சொன்னால் இருந்த காணியெல்லாம் விற்று வீடுகளெல்லாம் கட்டி போட்டினோம். நிறைய கட்டிடங்கள் கட்டி கிடக்கு. இதால வெங்காயம் பிடிங்கி கொண்டிருக்கணும். அந்த தோளக்கட்டி ஆச்சிரமத்தில இருந்து ஒரு 700-800 மீட்டர் வந்த உடனே இடது பக்கம் ஒரு ரோட் திரும்புது பாருங்க. அந்த ரோட்டால தான் போவோம். இதான் அந்த ரோட். நன்றி மீண்டும் வருகன்னு சொல்லி அதில் ஒரு போட்டு ஒன்று வச்சு கிடக்கு. பிரதேச சபையின் மாவட்ட சித்த மருத்துவமனை யாழ்ப்பாணம் என்று போட் போட்டுக்கிறது. இதுக்குள்ளால தான் போகணும். இந்த ரோட்டால போனால் தான் நாங்கள் kuddyapulam போகலாம். ரெண்டு பக்கம் நிறைய பனை மரங்கள் நிற்கிது பாருங்க, வடிவா இருக்கு. இப்போ இந்த ரோட்டால வளைஞ்சு வளைஞ்சு போக வேணும். இந்த காணிகள் எல்லாமே துப்புரவு செய்யாம பச்சை காடுகளாக கிடக்குது. இந்த ரோட்டால திரும்பி வந்த உடனே ஒரு மதில் ஒன்று தொடங்கும் பாருங்க. இந்த மதில் எந்த மதில்னு சொன்னால் அதாவது மக்கோனான்னு சொல்றது. மக்கோனான்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். சிறுவர் சீர்திருத்த பாடசாலை, சான்று பெற்ற பாடசாலை என்று கிடக்கு. இதுதான் அந்த முன்வாசல். சான்று பெற்ற பாடசாலையும் தடுப்பு காவல் இல்லமும் என்று சொல்லி போட்டு போட்டிருக்கு. வந்து பெரிய ஏக்கர், நிறைய ஏக்கர்ல வந்து இருக்குது. சுற்றி வர மதில் கட்டி கிடக்கு. இப்போ வந்து இந்த மதில் முடிகிற இடத்த இந்த மூலையில தான் வந்து மாவட்ட சித்த வைத்திய மருத்துவமனை கிடக்கு. இதுல போட்டு போட்டிருக்கு, நான் காட்டுறேன். இதால இதில் இருக்கிறதான் மாவட்ட சித்த.
அதே நேரம் இந்த வீதியால் அப்படியே வந்த வச்சு இதில் காபட் வீதி தொடங்குது. இந்த காபட் வீதியால் அப்படியே நேராக வளைஞ்சு வளைஞ்சு போனீங்கன்னு சொன்னால் kuddyapulam பள்ளிக்கூடத்தடிக்கு போய் இல்லாவர பின் ரோட்டுக்கு ஏறணும். நல்ல ரோட் போட்டுக்கணும், காபட் ரோட். நான் இப்போ இதால் வளைஞ்சு வளைஞ்சு போக போகிறேன். இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க, வடிவாக இருக்குது கோயில். இதில் ஆலமரம் ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் ஏதாவது ஒரு அம்மன் கோயில்னு சொல்லி. இதில் வந்து ஒரு பக்கம் நிறைய வீடுகள் இருக்குது, ஒரு பக்கம் தோட்டங்கள் இருக்குது. டிராக்டர் ஒன்று வந்து ஒன்று இருக்குது. இப்போ தோட்டங்கள் வரைக்கும் நான் வடிவாக காட்டுறேன் பாருங்க. அதாவது நிறைய தோட்டம். இந்த வெண்டில் பாருங்க, இந்த இதான் வந்து வெங்காய தோட்டம். பனிக்கு சும்மா அப்படியே வெங்காயத்தில் தாரில் எல்லாமே அப்படியே பனி படர்ந்துவே இருக்குது. ஒரு சைடில் சோளம் நிற்குது. இது வந்து கோயிலா கண்டு. இஞ்சால வந்து வெங்காய தோட்டம். இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் புயல தோட்டம் தான். இந்த நிறைய புயல கண்டுகள் நிற்கிது. நான் நினைக்கிறேன் நீ விற்கிற கட்டத்துக்கு வளர்ந்துட்டேன்னு சொல்லி புயல கண்டு எல்லாம் தலப்பெல்லாம் வெட்டி நல்ல வடிவாக வளர்ந்து நிற்கிது பாருங்க புயல கண்டு. இது மிளகா கண்டு, மிளகாய் தோட்டம். அங்காலே வெங்காய தோட்டம். அப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் சரி, இந்த காவல் ரோட்டால அப்படியே போய் கொண்டிருக்கோம். இஞ்சாலையும் புயல தோட்டம் தான் இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு புயல வந்து நெத்துக்கு விட்டு கிடக்கு.
கலைவாணி முன்பள்ளி என்று சொல்லி ஒரு முன்பள்ளி இருக்குது. அதில் சிவப்போடு தெரியுது பாருங்க, அதுதான் kuddyapulam அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை. இதில் வந்து வலது பக்கம் திரும்பினால் சுதந்திரபுரம் போகலாம், இடது பக்கம் திரும்பினால் kuddyapulam பள்ளிக்கூடம் போகலாம். இதான் வந்து kuddyapulam பள்ளிக்கூடம் பாருங்க, kuddyapulam அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை. இந்த இதில் போர்டு போட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய வாழை இருக்குது, வாழை தோட்டம். இந்த அதில் சூம் பண்ணி காட்டுறோம் வாழை தோட்டம். இங்கே ஒரு பனையல் நிற்கிது, நிறைய கோயிலா கண்டுகள் நிற்கிது. இதில் திருப்பி இந்த காப்பற்றாளோட பக்கம் திரும்பவும் இந்த கோயிலா கண்டுகள் பாருங்க. இது எந்த நீட்டுக்கு ஃபுல்லாக கோயிலை தோட்டம் தான் நிற்கும். இல்லை பக்கத்து 54 வீடு.
இப்போ வந்து நான் வழிகிட்ட பயணம் நிறைவுக்கு வரப்போகுது. kuddyapulam பள்ளிக்கூடம் தாண்டி வந்து இந்த அடுத்த மெயின் ரோட்டில் ஏறுது நிலாவர பின் வீதியில். இதில் இடது பக்கம் போனீங்கன்னா நிலாவர கிணத்தடிக்கு போகும். வலது பக்கம் போனீங்கன்னா புன்னாலை கட்டுவன் வடக்கு சந்திக்கு போகும். அதாவது பலாலி வீதியில் போய் வடக்கு சந்திக்கு போகும். இஞ்சால போனால் நிலாவரை, இஞ்சால எப்படி போனீங்கன்னு சொன்னால் புன்னாலை கட்டுவன் வடக்கு சந்திக்கு போகும். பலாலி வீதியிலே ஏறும். நான் இப்போ புன்னாலை கட்டுவனுக்கு போக போகிறேன். அதாவது பலாலி வீதியில் போய் ஏற வேணும். இதால் அந்த பாதையில் நான் போய் கொண்டு.